வணக்கம் நண்பர்களே. அதிகப்படியான சுயன்பம் பண்ணதுனால பிறப்புறுப்பு வந்து இருக்கிற இடமே தெரியாமல் போயிடுச்சுங்க. நல்லா இதுக்கு முன்னாடி நல்லா தடிமனாக இருந்தது, நல்லா செவ்வாழைப்பழம் போல் இருந்தது, நல்லா நீளமாக இருந்ததுங்க. அப்படியே வேறு லெவலில் இருந்ததுங்க. நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, காலையில் எழுந்திரிச்சதும் சும்மா இருக்க முடியாமல் சுயன்பம் பண்ண ஆரம்பிச்சிருவேன். ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி சுயன்பம் பண்ணி விந்து வெளியே எடுத்து விட்டுருவேங்க. அடுத்து இன்னொரு வாட்டி அப்படியே கண்டினியூ பண்ணுவேன். அடுத்து டீ காபி சாப்பிட்டுட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்து மறுபடியும் இந்த மாதிரி பண்ணுவேன். இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, எனக்கு விருப்பத்தன்மை வந்து குறைய ஆரம்பிச்சதுங்க. நல்லா டைமிங் கொடுத்தது ஃபஸ்ட்டு நான் சுயன்பம் பண்ண ஸ்டார்டிங்கில். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு டைமிங் வந்து குறைய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விருப்பத்தன்மையும் குறைய ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தடிமன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சு அந்த தடிமன் நல்லா செவ்வாழைப்பழம் போல் நல்லா ஒரு கை அளவு இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே குறைய ஆரம்பிக்குதுங்க. சரி என்னவோ குறையுது, சரி ஓகே அப்படின்ற மாதிரி நானும் கண்டுக்கலுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லென்த்துமே கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்கி உடம்போட உடம்பு போய் ஒட்டிக்கிச்சு. அதுக்கப்புறம் ஒரு பொண்ணை அம்மனமாக பார்த்தா கூட எனக்கு வந்து கிளம்ப மாட்டிருக்கு. அவ்வளோதான் லைஃபே போச்சுன்ற அளவுக்கு நான் வந்து ஃபீல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த தண்டு சுசுரா தைலங்க. இந்த தண்டு சுசுரா தைலம் வந்து அதிகப்படியான சுயன்பம் பண்ணிட்டேன், அதனால் இப்போ எனக்கு வந்து தடிமனா இல்லை, அதனால் நீளமாக இல்லைன்றவங்க தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த தண்டு சுசுரா தைலத்தை பயன்படுத்திங்கன்னா உங்களுடைய பிறப்புறுப்பு ஒரு வாரத்தில் மீண்டும் பழையபடி தடிமனாக்கப்படும், மீண்டும் நீளமாக்கப்படும். அது மட்டும் இல்லை, எனக்கு பிறவிலிருந்தே வந்து சின்னதாக தான் இருக்குது, பிறவிலிருந்தே ரொம்ப குட்டியாக இருக்குது அப்படின்றவங்களாம் தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த தண்டு சுசுரா தைலத்தை வாங்கி பயன்படுத்தும் பொழுது உங்களுடைய பிறப்புறுப்பு ஒரு வாரத்தில் நல்லா தடிமனாகும், நல்லா நீளமாகும், நல்லா ஒரு வளர்ச்சி பெறுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லலாம். இந்த மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த ரெண்டு நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நண்பர்களே அனுப்பித்தரேன். நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும், அருமையாக இருக்கும். இந்த ஈடு இந்த ப்ராடக்ட்டுக்கு ஈடு இணையான ப்ராடக்ட் எங்கேயுமே இல்லைன்னே சொல்லுவேன். மெயினான ஒரு விஷயம், பிறப்புறுப்பு ரொம்ப சின்னதாக இருக்குது, ரொம்ப குட்டியாக இருக்குது, உங்களுக்கு எந்த வயதாக இருந்தாலும் சரி அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்க இந்த தண்டு சுசுரா தைலத்தை வாங்கி பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய பிறப்புறுப்பு நேச்சுரலாகவே இயல்பாகவே நல்லா தடிமனாகும், நல்லா நீளமாகும், நல்ல ஒரு வளர்ச்சி பெறுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துனே சொல்லுவோம். இதை வாங்கி பயன்படுத்தவங்களுக்கு தெரியும் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத. கண்டிப்பாக நீங்கள் எதனால் பாதிக்கப்பட்டு உங்களுடைய, அதாவது மெயின் ஒரு விஷயங்க, இது வயது ஒரு தடை கிடையாது. அறுபத்தஞ்சா இருந்தாலும் சரி, ஐம்பத்தஞ்சா இருந்தாலும் சரி, எண்பத்தஞ்சா இருந்தாலும் தாராளமாக பயன்படுத்தலாம். பிறப்புறுப்பு வயது காரணமாக சுருங்கிறதாலும் சரி, சுயன்பத்தினால சுருங்கிறதாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்கு சின்னதாக இருந்தாலும் சரி, ஒரு கவலையும் வேணாம். இது தடவுனீங்கன்னா கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய நரம்புகளில் ரத்த ஓட்டம் சீராகி பிறப்புறுப்பு வந்து ஒரு வாரத்தில் தடிமன் நீளம் ஆக ஆரம்பிக்கும். அதனால் பயம் தேவையில்லை. கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்துங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.